வணக்கம், என் பெயர் erodemanikandan. வாரம் வாரம் வியாழக்கிழமை ஈரோடு சந்தையிலும் மற்ற நாட்களில் நேரடியாக விவசாயிகளிடம் இருந்து மாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த விற்பனை பதிவில் நம்ம கிட்ட தரமான பால் வர்க்கமுடைய மாடுகளுடைய கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எல்லாமே நேரடியா நம்ம பண்ணையிலிருந்து வாங்கிட்டு வந்தது. இந்த கன்றுகளின் தாய் ஒரு நாளைக்கு 30லிருந்து 40 லிட்டர் கறக்கக்கூடிய திறனுடையது. அதனுடைய வர்க்கம் வரும். இந்த கன்றுகளின் விலை 17,000 விலை அனுசரித்து கொடுக்கப்படும். நம்ம கிட்ட எல்லா ரகமான மாடுகளும் கிடைக்கும். 5 லிட்டரிலிருந்து 40 லிட்டர் கறக்கக்கூடிய திறன் இருக்கக்கூடிய மாடுகளும் வாங்கி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தரமான மாடு வேண்டுமா? நம்மளோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு சந்தைக்கு வாங்க. சந்தைக்கு வர முடியலன்னா நேர்ல எப்ப முடியுதோ அப்ப வாங்க. நல்ல தரமான மாடுகளை வாங்கிட்டு போங்க.